நம்மளுடைய ஃபாலோவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு மாரம்படியிலேருந்து இந்த ஆம்பிள்ஃபேரை வந்து ரீஒர்க் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தாரு. பட் ஆம்பிள்ஃபேரில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேஸுக்கு சைடில் வந்து கட் பண்ணி யூஎஸ்பி மாடல் எக்ஸஸாக நம்ம அதில் பண்ணியிருந்தார். இதை எல்லாமே இன்டர்சேஞ்ச் பண்ணி எனக்கு இந்த மெட்டீரியலை வச்சு எனக்கு வந்து அக்ரலிக் பேனல் போட்டு லைட்டிங்கோட வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சரிங்க பிரதர் கொடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நான் செக் பண்ணேன். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சேனல் மட்டும் வந்து வால்யூம் ரொம்ப கம்மியாக இருந்தது. என்னன்னு செக் பண்ணி பார்க்குறப்ப ஒரு ஐசி வந்து கொஞ்சம் ஹீட் ஆகி ப்ராப்ளமாக இருந்தது. நம்ம அதை எல்லாமே இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டு புதுசாக வந்து நம்ம வந்து போட்டு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். இதை எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் தெரியும் நண்பர்களே. இந்த மாதிரி ஆம்பிள்ஃபேர்ஸ் உங்களுக்கு ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி மேலே ஸ்க்ரீனில் தெரியும் நண்பருக்கு கால் பண்ணாலும் சரி வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமர் கேட்ட மாதிரி ஃப்ரண்ட் பேனலில் வந்து அக்ரிலிக் பேனல் வேணும், சேஸ் வந்து பெரிய சேஸாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அடுத்து வந்து ஃப்யூச்சரில் வந்து அப்டேட் பண்ணாலும் இப்போ சப்வூஃபரை எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் கம்பல்சரி இது வந்து <clears throat> ஒரு 2.1க்கான ஒரு அக்ரிலிக் பேனல் தான் இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து எக்ஸஸாக நீங்கள் அடுத்து அடிஷ்னலாக நீங்கள் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நாப் செட்டுலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு நாப் செட்டு தான். ஒரு 4440 ஆம்பிள்ஃபேரை வந்து நம்ம எப்படி வந்து பக்காவாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத பாருங்கள். இதுதான் அந்த 4440 ஆம்பிள்ஃபேரு. இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபீஸ் ஹோல்டர் இல்லை, கம்பல்சரி நம்ம ஃபீஸ் ஹோல்டர் நம்ம போட்டிருக்கோம். இதில் ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஜாக் எக்ஸ்ட்ரா நம்ம பண்ணியிருக்கோம். கேபினெட்டு, ஃப்ரண்ட்டு பேனலு, அதுக்கு அடியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா புஷ் ஐட்டம் இதுவும் மட்டும்தான். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து பவர் ஆன் ஆஃப்க்கு ஒரு சுவிட்சு மட்டும்தான். இண்டிவிஜுவலாக வந்து ஒரு 12 வோல்ட் எல்இடிக்காக வந்து ஒரு ரெகுலேட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடி கஸ்டமர் கொடுத்ததை அப்படியே நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இது மட்டும்தான் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு ஐசி மட்டும் 4440ல் மாற்றிருக்கோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் எவ்வளோ நீட்டாக இருக்குது, மிச்சம் இடம் எவ்வளோ இருக்குது அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த ஆம்பிள்ஃபேரில் அப்டேட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வயரிங்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக பண்ணியிருப்பேன், எந்த இஷ்யூ இருக்காது. ஒரு அம்மிங் இஷ்யூ இல்லாமல் கூட பக்காவாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆம்பிள்ஃபேர் இதுதாங்க ஃபுல் டீட்டெயிலு. இந்த மாதிரி உங்களுக்கு ரீஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி மறக்காமல் தைரியமாக கால் பண்ணுங்கள். நம்பிக்கைன்ற பேரில் கால் பண்ணுங்கள், சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி டைமிங் வந்து கம்பல்சரி எனக்கு கொடுத்துருங்க பிரதர். டைமிங் இல்லை அப்படின்னா கம்பல்சரி நம்மளால் பண்ண முடியாது. அந்த அர்ஜென்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக என்னால் ஃபாலோ பண்ண முடியாது. டைமிங் கொடுத்தா மட்டும்தான் ஃபாலோ பண்ண முடியும். இப்போ கஸ்டமர் கேட்ட எல்இடி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஆன் பண்ணுறேன் பாருங்கள். பவர் ஆன் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இண்டிகேட்டரில் வந்து பவர் சப்ளை லைட்டிங் எரியும். அதே மாதிரி மாஸ்டர் வால்யூமுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ளூ கலர் எல்இடியும், கீழே வந்து பேசிக் ட்ரிபிளுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து க்ரீன் கலரும் லைட்டிங் கொடுத்துருக்கேன். இதில் வந்து சப்பும் பேலன்ஸு அப்படின்ற இடத்தும் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும், நார்மலாக தான் இருக்கும். பேசிக் ட்ரிபிள் வால்யூம் கண்ட்ரோல் இது மட்டும்தான் ஒர்க் ஆகும். இது ஒரு ஸ்டீரியோ ஆம்பிள்ஃபேர். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.